சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும்? செப்டம்பர் 10ஆம் தேதி நம்ம ஆரம்பிக்க போறோம். முதல் விஷயம் என்னன்னா, மாலையானது அணிவித்து முருகப்பெருமானுக்கு நம்ம விரதமானது 48 நாள் ஒரு மண்டல காலமானது இருக்க போறோம். என்ன செய்ய போறோம்? காலையில மாலையில இருவேளை குளிக்கணும். அகத்தூய்மையும் புற தூய்மையும் காக்கணும். இது மட்டுமல்லாம மாமீசத்தை தவிர்க்கணும். இன்னும் முக்கியமான விஷயம், தினமும் ஒரே ஒரு தீபமானது ஏற்றி, அந்த தீபம் இந்த வருடம் நான் சொல்ற பஞ்சகவ்ய தீபம் ஏற்றி அந்த திருநீரை பயன்படுத்திக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும். பஞ்சகவ்ய தீபமானது ஏற்றி சண்முக கவச பாராயணம் ஒரு நாளைக்கு ஒரு முறையோ 3 முறையோ 6 முறையோ 36 முறையோ உங்களுடைய வேலை சுமை எப்படி இருக்குன்றதை பொறுத்து பாராயணமானது செய்யுங்க. செய்யறதால என்ன பலன் அப்படின்னா, முதல் வருஷம் பலனடைஞ்சவங்க பல பேர் இந்த வருஷம் பலனடைஞ்சு நீங்க அடுத்த வருஷம் சொல்றதுக்கான ஒரு நிலைமை முருகப்பெருமானும் பாம்பன் சுவாமிகளும் குருநாதரும் கண்டிப்பா கொடுப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையோட உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்.